வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த 19ஆம் தேதி காலை நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்ப தலைவர் ஹடேமுல்லே சஞ்சீவ கொலை செய்த நபருடன் மற்றும் ஒரு பெண்ணும் வந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட புத்திக படதுங்க தெரிவித்திருந்தார். இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான பெண் வழக்கறிஞர் போல் உடையணிந்து நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைந்தது உறுதி செய்யப்பட்டிருந்தது. இதன் பின்னர் அந்த பெண் துப்பாக்கியை சந்தேக நபரிடம் கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி வழக்கறிஞர் பயன்படுத்தும் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தை வெட்டி மறைத்து வைத்திருந்ததாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சீவகுமார சமரரத்தின நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்டு வெளியேற முயன்றபோது அவருக்கு அருகில் சென்று அவரது மார்பில் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ தொடர்பான விசாரணைகளில் அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதிமன்ற பதிவாளருக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி கடந்த 19ஆம் தேதி உத்தரவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் புலனாய்வு பிரிவுக்கு வழங்குமாறு பதிவாளருக்கு உத்தரவிட்டார். சஞ்சீவ உயிரிழப்பு தொடர்பாக வாழைத்தோட்ட காவல்துறையினர் தாக்கல் செய்த பி அறிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. இந்த பி அறிக்கையை வாழைத்தோட்ட காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் சுஜத் பிரியந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சம்பவம் குறித்து புகார் அளித்த காவல்துறை அதிகாரிகள் அந்த நேரத்தில் விரைவான விசாரணைகள் ஆரம்பித்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். உளவு இயந்திரம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ராணுவ சிப்பாய் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் கடந்த 20ஆம் தேதி மாலை இடம்பெற்றுள்ளது. ராவணகொட விஜயபாகு முகாமையைச் சேர்ந்த ராணுவ சிப்பாய் ஒருவரே குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விடுமுறையில் தனது இல்லத்துக்கு வந்து விவசாய பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் கொட்டாகென பிட்டிய ஜாந்த ஜனித் கேரத் என்ற 29 வயதான ராணுவ சிப்பாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவரது உடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் உள்ள பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை இடம்பெறவுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைக்கு பின்னர் உடலம் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக பத்தனை காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் திம்புள்ள பத்தனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜரட்ட பல்கலைக்கழக வேந்தராக நியமிக்கப்பட்ட கல்லெல சுமணசிறி தேரர் பதவி விலகலை சமர்ப்பித்துள்ளார். இலங்கை ராஜரட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தராக கடந்த 10ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கல்லெல சுமணசிறி தேரர் நியமிக்கப்பட்டார். இதற்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க கடந்த 14ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கி வைத்தார். இந்த நிலையில் வேந்தராக நியமனம் பெற்று ஒரு வாரத்தில் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இவர் ஹரங்காவ மொலகொட ரஜமகா விகாரையின் விகாரபதி ஆவார்.
இதேவேளை அகில இலங்கை சாசன பாதுகாப்பு சபையின் கண்டி மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றும் இவர் ஹோமாகம பாலி மற்றும் பௌத்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பதவி வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நீதிமன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து வவுனியா மேல் நீதிமன்றம் முன்பாக பதாதை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று தினம் காட்சிப்படுத்தப்பட்ட குறித்த பதாதையானது அகில இலங்கை நீதிமன்ற ஊழியர் சங்கத்தால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் திறந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், நீதிபதிகள் மற்றும் உத்தியோகத்தர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா என அந்த பதாதையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் மனித எச்சங்கள் வெளிவந்த நிலையில் அது குறித்து யாழ்ப்பாண நீதிமன்றம் கவனம் செலுத்தியிருப்பது வரவேற்கத்தக்க விடயம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். குறித்த மயானத்தில் மனித எச்சங்கள் வெளிவந்தமை தொடர்பில் அறிய கிடைத்ததும் நாங்கள் சென்று பார்வையிட்டோம். அங்கு காணப்பட்ட எச்சங்களை பார்க்கும்போது எங்கிருந்தோ கொண்டு வந்து புதைக்கப்பட்ட எச்சங்களின் பாகங்கள் கலக்கப்பட்டவையாக காட்சி தந்தது. இந்த நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்றம் குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியிருப்பது நம்பிக்கை தரும் நிலையில் தேவை ஏற்படின் சர்வதேச தரத்திலான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்போதைய அரசாங்கம் யுத்தகால உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணைகளை கோர மாட்டோம், உள்ளக விசாரணைகளை இடம்பெறும் என கூறி வரும் நிலையில் குறித்த புதைக்குழி யுத்த காலத்தில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட மனித எச்சங்களாக இருக்கலாம் என நாம் சந்தேகிக்கின்றோம். ஆகவே தற்போதைய அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை முன்வைக்கின்றோம். குறித்த மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான நம்பகத்தன்மையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய முகமது அஸ்மான் ரிசாப்தீன் என்ற பெயரை தவறாக குறிப்பிட்டு அவரது குடும்பத்துக்கு அநீதி இழைத்துள்ளதாக கூறி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முகமது அஸ்வான் ரிசாப்தீன் சகோதரரால் பிப்ரவரி 19ஆம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொலை குற்றம் தொடர்பாக அதே நபர் அல்ல என வாதிட்டு அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினர் வேறு ஒரு நபரை தடுத்து வைத்துள்ளதாகவும் முகமது அஸ்வான் ரிசப்டீன் எனும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் இரு வேறு நபர்கள் எனவும் சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன சார்பில் சட்டத்தரணி தசுன் பெரேரா நீதிமன்றத்தில் அறிவித்தார். இந்த தவறான அடையாளத்தால் ரிசாப்தீனின் குடும்பத்துக்கு சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திடம் சட்டத்தரணி மேலும் கோரியுள்ளார். சமர்ப்பணங்கள் பரிசீலித்த பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி சந்தேக நபர் இதுவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படாததால் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் அவரது வாடிக்கையாளர் கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறு சட்டத்தரணிகளுக்கும் அறிவித்திருந்தார். புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கில் முதன்மை சந்தேக நபர் சுவிஸ்குமாருக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்துக்காக முன்னாள் மூத்த பிரதி காவல்துறை அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகச்சன் ஆகியோர் இருவருக்கும் தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் தீர்ப்பளித்துள்ளார்.
புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான சுவிஸ்குமார் என அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை கைது செய்த பின் விடுவித்து உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் வடக்கு மாகாண முன்னாள் மூத்த பிரதி காவல்துறை மாதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் உப காவல்துறை பரிசோதகர் சுரேகஜன் ஆகியோருக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சுவிஸ்குமார் என்பவரை சட்ட முறையற்ற வகையில் காவல்துறை காவலில் இருந்து விடுவிக்க உதவியதன் மூலம் தண்டனை சட்டக்கோவை 209ஆம் பிரிவின் கீழ் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் ஒன்றை புரிந்தமை மற்றும் அதற்கு ஒத்துழைத்ததன் மூலம் 109ஆம் பிரிவுடன் சேர்ந்து வாசிக்கப்பட வேண்டிய 209ஆம் பிரிவின் கீழான குற்றம் ஒன்றை புரிந்தமை ஆகிய இரண்டு குற்றங்களின் கீழ் இருவருக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் நீதி சேவை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்திலிருந்து வவுனியா மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. வழக்கின் இரண்டாவது எதிரியான முன்னாள் உப காவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் வெளிநாடு தப்பிச் சென்றமையினால் அவரின்றியே அவருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்றன. வழக்கு தொடுநர் சார்பில் சட்டவாதி நாகரட்னம் நிஷாந்த் வழக்கை நெறிப்படுத்தி முன்னிலையானார். எதிரிகளாக லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் ஸ்ரீகஜன் மீதான இரண்டு குற்றச்சாட்டுகளும் நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் வழக்கு தொடுநர் நிரூபித்துள்ளதால் இருவரையும் குற்றவாளிகளாக மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் 2015ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். மறுநாள் அவரது சடலம் பற்றைக்காடுக்குள் எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் வழக்கின் சந்தேக நபர்களை காவல்துறையினரும் பொதுமக்களும் பிடித்துள்ளனர். அதில் சுவேஷ்குமார் என்று அழைக்கப்படும் சசிகுமார் என்பவரையும் ஊர்மக்கள் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அவரை யாழ்ப்பாணம் அழைத்து வந்த உப காவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் அன்றைய தினம் இரவு காவல்துறை காவலிலிருந்து அவரை விடுவித்தார். புங்குடுதீவு மாணவி படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியாக கூறப்படும் சுவிஸ்குமார் என்பவரை விடுவித்து உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் வடக்கு மாகாண முன்னாள் மூத்த பிரதி காவல்துறை அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் உப காவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் ஆகியோருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் காவல்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதில் மூத்த பிரதி காவல்துறை அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிருந்து பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். உப காவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் தலைமறைவாகியுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று சட்டமா அதிபரின் நடவடிக்கைக்காக விடப்பட்டது. இதேவேளை மாணவி படுகொலை வழக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற தீர்ப்பாயம் முன்னிலையில் இடம்பெற்றது. மேல் நீதிமன்ற நீதிபதிகள் பாலேந்திரன், சசி மகேந்திரன், அன்னிலிங்கம் பிரேமசங்கர், மாணிக்கவாசகர், இளஞ்செழியன் ஆகியோர் முன்னிலையில் இந்த வழக்கு இடம்பெற்று சுவிஸ்குமார் உள்ளிட்ட 7 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வியாழக்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அறிவித்துள்ளார். இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.